பாலகனே.
சாமி.
எங்க ராக்கம்மாவை காணோம்?
ராக்கம்மா இப்போதான் பூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க சாமி.
ரெடி ஆயிருச்சா?
ரெடி ஆயிடுச்சு சாமி.
சரி பாலகனே, பூஜைக்கு கட்டளை ரெடி ஆயிருச்சா?
இப்போதான் சாமி பக்கத்து வீட்டிலேருந்து ஒயர் இழுத்து லைட்டு போட்டிருக்கிற சாமி.
கட்டளை எங்கு பாலகனே?
கட்டில் எதுக்கு சாமி?
அதெல்லாம் ஒரு விஷயமாகத்தான்.
என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா நடத்த போறீங்க, கட்டல்லாம் கேட்குறீங்க?
அது உனக்கு தேவையில்லாத வேலை.
சரிங்க சாமி.
ஆமா, தலகாணி இருக்கிறதா?
தளவாணியா? தளவாணி எது கேட்குறீங்க?
அதெல்லாம் ஒரு விஷயமாக தான். அதெல்லாம் சின்ன பையன், உனக்கெல்லாம் தெரியாது.
சரிங்க சாமி, தளவாணி இல்லை சாமி.
சரி, போய் ராக்கம்மா வர சொல்லு.
ராக்கம்மா, ஏ ராக்கம்மா, ஏ ராக்கம்மா, வாடி வெளியா.
பாலகனே.
சொல்லுங்க சாமி.
நீ மோசம் செய்கிறாய்.
நான் என்ன சாமி செஞ்சேன்?
நீ எப்படியோ அந்த பிள்ளையை போகலான்னு பார்க்கற.
சொல்லுங்க சாமி.
அது உன்னால முடியாது.
சரிங்க சாமி.
என் உருவத்தில் ஆண்டவன் உன்னை விடமாட்டான்.
சரிங்க சாமி.
அது என்னால் மட்டும்தான் முடியும்.
அப்புறம் சாமி சொல்லுங்க, பூஜைக்கு அதான் ஆரம்பிச்சிடலாங்களா?
போய் ராக்கம்மா வர சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி வைப்போ.
சரிங்க. இருங்க சாமி, வர சொல்கிறேன்.
போடா டேய் போ. நீ ராக்காமாவை நீயே கரெக்ட் பண்ணலான்னு பார்க்கற, நான் என்ன பண்றேன்னு பாரு.
சாமி.
பூஜை நடக்குதா இல்லை முதல்ல இரவு நடக்குதா சட்டு நடந்து தெரியும்.
சாமி, ராக்கம்மாவும் நானும் இப்படி எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்க.
அது பிரிக்க மாட்டேன், அது அப்புறம் தெரியும். நீ போய் வர சொல்லு.
ராக்கம்மா, ஏ ராக்கம்மா,
போடா, போய் வர சொல்ற. அங்க நின்றுட்டு ராக்கமா ராக்கமான வருவாளா?
இருடா, நானாடா கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
போய் வர சொல்ற, போடா.
இவ்வளோ சோறு திங்கிறானா என்ன திங்கிறான்னு தெரியலடா.
போடா, நிக்காதடா, போடா.
போட்டு மாட்டு இழுத்துட்டு வர மாதிரி இடம் இழுத்துட்டு வர முடியும்.
இது சரி, நான் உள்ள போய் பூஜை நடத்துறேன்.
ஆ
நீ வெளியே யாராச்சும் வராங்களா நில்லு.
ஆ.
இவர் பூஜை நடத்தணுமா, நம்ம விளக்கு பிடிக்கணுமா? அப்படி இல்லை. வாங்க வாங்க சொல்லுங்க.
பொடியா என்னடா நீங்க ரெண்டு பேரும் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
சரிங்க.
ஹலோ, எங்கடா சாமியார் எங்கடா போனா?
சாமியாருங்களா? சாமியார் வந்துங்க
சொல்லு தம்பி.
பொம்பளை தொலைவு போயிருக்கிறாருங்க.
ஐயோ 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 ஐயோ, ஏண்டா பூசை பண்ணின சாமியாரை விட்டா பொம்பளை தேடிக்கிட்டு போயிட்டீங்களாடா? அட படுபாவீங்களே படுபாவீங்களே.
அவனை பார்த்தா பூஜை பண்ற மாதிரியா இருக்குது. பட்டைக்கு இதெல்லாம் போட்டு பொம்பளைன்னா வாயான்னு திறப்பான்.
அடே டேய், நம்ம ஊர்ல மாரியாத்தா திருவிழா போட்டிருக்குதே, இந்த மாரி நீங்க பண்ணலாமாடா?
அவன் அவ்வளோதான் சாமி, இனிமேல் பூஜையும் பண்ண மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான், போயிட்டான் வாங்க போலாம்.
டேய், போறதும் போனானே, அந்த மணியாவது நம்ம கிட்ட கொடுத்துட்டு போனா நாமனே அடிச்சுட்டு இருக்கலாம்டா.
அந்த மணி அவனுக்கே பத்தாது, அப்புறம் உங்களுக்கு கொடுக்க போறான்.
ஏன்டா மணி உடஞ்சி போச்சா?
உடையில சாமி வளைஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ, ஏன்டா அத்தை சோடு மணியே வளைச்சு விட்டானா?
அவர் யாரு? டிகிரி மேல டிகிரி படிச்சுட்டு வந்தாரு. அதுக்கு
ஏன்டா டேய், எங்க தாத்தா 150 டிகிரியில் வச்சு கூட அந்த மணி உடையாம அடிச்சுக்கிட்டு இருந்தாருடா.
அவர் 250 வச்சிருப்பாரு.
ஐயோ, அந்த மணி உடச்சு விட்டானே. டேய், அவனை பார்த்து பிடிச்சி இழுத்துருவாடா.
வந்துட்டாப்பா.
ஆமா, இப்போ இங்க என்ன நடந்தது?
பூஜை சரியா பூஜை நடந்துட்டு இருக்குது.
யாருக்கு?
யாருக்கே உன்னை வச்சுதான் பூஜை நடத்தின அலையிறான் அவன்.
ஏண்டா இப்போ அவன் எங்கடா?
அவனா எங்கேயோ அப்படியே போயிருக்கிறான், வருவான்.
ஆ இல்லை, இப்போ எதுக்கு என்னை அவசர அவசரமாக கூப்பிட்டீங்க? உங்களுக்கு தான் வேலை வெட்டியில இருக்கிறவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா?
ஒன்றை வச்சு பூஜை நடத்தினாதான் அவன் நல்லா இருப்பானா, இல்லைன்னா நாசமா போயிடுவானா அவன்.
சரி, அவனை வர சொல்லு.
இப்போ வருவான் பாரு, அவன் இலவடுத்துவான் வரான் பாரு, அங்கே பாரு, முக்காடை போட்டு வரான் பாரு.
கூப்பிட அவனை. எங்கே போயிட்டான்? இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு பார்த்தா விட்டா பீரே அடிக்கிற மாதிரி ஒன்றும் தேவை சுண்டுகளாட்டம் வந்து நிற்கிறான். கேக்குடா கூப்பிட்டா?
இன்ன வரல எங்க ராக்கமா போனா?
அதுவா, சந்தை வரைக்கும் போயிருந்தேன்.
வீட்டுலேயும் பார்த்தாங்கன்னா சந்தைக்கு போயிருந்தியா?
சந்தைக்கு போயிருந்தேன்.
வர சொல்லிட்டு நீ எதுக்கு சந்தைக்கு போனா?
அதுவா, எப்படியாவது உங்கள்கிட்ட தப்பிக்கிறதா? அது ஒன்றும் இல்லை சாமி, பூஜை பொருளை கேட்டிருந்தீங்களா, அது வாங்க போயிருந்தேன்.
வாங்கியாச்சா?
ஆ, பக்காவாக ரெடியாக இருக்குது.
பூஜை ரெடி பண்ணலாமா?
ரெடி பண்ணலாமே.
சரி சத்தம்.
என்ன சாமி தூக்குற? என்னையா பண்ண போறான் இவன்?
பாரு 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 பாரு, குடிக்கவே மாட்டோம், எப்படி குடிக்கிறான் பாருங்க.
யோ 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 யோ, என்னையா பண்ண போறான் இவன்? ஐயோ,
நான் பூஜைக்கு தயாராகிட்டேன்.
அதுக்கு
சாமி என்ன சாமி சாப்பிட்டீங்க?
சைடிஸ்க்கு ஏதாவது.
அது ராயல் சேலஞ்ச். இதெல்லாம் உனக்கு தெரியாது. இது சாப்பிட்டா தான் பூஜை நல்லா வரும்.
பிளாக் பேரில் குடிச்ச நாய்க்கு ராயல் சேலஞ்சு கேக்குதான்
அது என்னன்னு கூட உனக்கு தெரியாது. போடா நாயா, போய் விளக்கு போடுறா போடா.
சாமி. எப்படியும் தெரிஞ்சுதான் உங்களுக்கு 2 பாட்டில் பட்ட சாராயம் வாங்கி வச்சிருப்பேன்.
டேய் உங்க சாராயம் எடுத்துட்டா போய் வெளியே வச்சுக்கோங்கடா. ஆளை மூஞ்சி மோர கட்டையும் பாரு. ஏண்டா இந்த ஈர வெங்காயம் நீ அவன் சாராயம் குடிச்சா என்ன, அவன் கோட்டை குடிச்சா எனக்கு என்ன? ஆளு டேய் போட, வேற வேலை மயிரில்ல போங்கடா.
இச்சு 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 கொடு, வச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, ரைட்டா
ரைட்டே அச்சு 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 கோடு, தச்சு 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 கோடு, பிச்சு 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 கோடு, ரைட்டா.
ரைட்டு. மொட்டாகி பூவாகிட பூவாகி காயாகிட காயாகி கனியாகிட கனியாகி தனியாகிட நின்னேனே நான் தானே.
ஏ முத்தாடுற பெண்ணுக்கும் முன்னுக்கும் பின்னுக்கும் கண்ணங்கள் புண்ணாகிட காயங்கள் உண்டாகிட வந்தேனே வந்தேனே.
இச்சு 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 கொடு, வச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, ரைட்டா.
ரைட்டே. வாடகை வாடகை என்னடி வாடகை உம்மன வீட்டுக்குள் உட்கார, என்னைய கேட்டாலும் இந்தான்னு தந்து நான் ஒட்டிப்பேன் அட்டை போல் உன் கூட.
மேனக மேனக வனத்து மேனக விண்ணத்தா விட்டுத்தான் வந்தாளே, இந்திர சந்திர ரெண்டுமே நீதானே தன்னத்தான் உன் கையில் தந்தாளே.
ஒன்ன புதையலா ஒன்ன என்னை நெஞ்சில் வச்சிருப்பேன் ரொம்ப பத்திரமா, சின்ன சிரிப்புல என்ன வளைச்சிட்ட சித்தன்ன வாசலு சித்திரமா.
இச்சு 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 கொடு, வச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, ரைட்டா.
ரைட்டே.
வசன வசன மல்லிகை வசன கப்புன குப்புன மப்பேத்த அத்திக்கும் எத்திக்கும் எத்திக்கும் பத்திக்கும் தித்திக்கும் தீயொன்னு சூடேத்த.
பூசன பூசன மன்மத பூசன கைப்பாதி மெய்ப்பாதி செய்யாதா, மை வைத்த கண்ணுக்குள் பொய் வைத்த பெண்ணுக்குள் பெய்யாத தேன்மழை பெய்யாதா.
பக்கு தரையில வெண்ண வச்சு அத பொத்துன்னு கைப்பத்த பாக்குறிய, அந்திக்கரு கையில் அத்தை இத்த சொல்லி முந்தி வேறச்சிட கேக்குறிய.
இச்சி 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 கொடு, வச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, ரைட்டா
ரைட்டு இச்சு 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 கொடு, வச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, ரைட்டா.
ரைட்டு. முத்தாடுற பெண்ணுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் கன்னங்கள் புண்ணாகிட காயங்கள் உண்டாகிட வந்தேனே வந்தேனே.
மொட்டாகி பூவாகிட பூவாகி காயாகிட காயாகி கனியாகிட கனியாகி தையாகிட நின்னேனே நான் தானே.
இச்சி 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 கொடு, வச்சு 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 கொடு, நச்சு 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 கொடு, ரைட்டா.
ரைட்டு.